வணக்கம். TNPSC பொது தமிழில் கேட்கப்படக்கூடிய அடைமொழியால் குறிக்கப்பெறும் தமிழ் நூல்கள் எவை எவை என்பதை இக்காணொளியில் நாம் காண்போம். அடைமொழி நூல்கள்: இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு, இயற்கை இன்ப களம் கலித்தொகை, களம் கலித்தொகை ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். இயற்கை வாழ்வு இல்லம் திருக்குறள். இல்லத்திற்கு என்ன நூல் தேவை அப்படின்னா திருக்குறள். இயற்கை தவம் சீவக சிந்தாமணி. இயற்கை அன்பு பெரிய புராணம். இயற்கை பரிணாமம் கம்ப ராமாயணம். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இதனை இரட்டை காப்பியம் என்று அழைக்கிறோம். இயற்கை இறையுறையுள் என்று அழைக்கப்படும் நூல் தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழிகள் ஆகிய நூல். கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் மலைபடுகடாம். தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல் புறநானூறு. வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார். திராவிட வேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருவாய்மொழி. தமிழ் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருவாசகம். சைவ வேதம் என்றாலும் திருவாசகம்தான். தமிழர் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூலும் திருமந்திரம்தான். வைணவர்களின் தமிழ் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். புறம் புறம்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் புறநானூறு. திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். அறுபத்தி மூவர் புராணம் என்று அழைக்கப்படும் நூலும் பெரிய புராணம்தான். வழிநூல் என்று அழைக்கப்படும் நூல் கம்ப ராமாயணம். மணிமேகலை துறவு, புரட்சி காப்பியம், பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம் என்றெல்லாம் அழைக்கப்படும் நூல் மணிமேகலை. மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. இயற்கை தவம் என்றாலும் சீவக சிந்தாமணி. பாவை பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் திருப்பாவை. அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. நெஞ்சாற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் முல்லைப்பாட்டு. வஞ்சி நெடும்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. பரிப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் பரிபாடல். கற்றறிந்தார் ஏத்தும் தொகை என்று அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. நூற்றைம்பது கலி என்று அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. ஐந்திணை அறுபது என்று அழைக்கப்படும் நூல் கைநிலை. முருகு புலவராற்றுப்படை என்றெல்லாம் அழைக்கப்படும் நூல் திருமுருகாற்றுப்படை.
தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் தாயுமானவர் பாடல்கள். ராசாக்கோவை என்று அழைக்கப்படும் நூல் திருக்கோவையார். வாக்குண்டாம் என்று அழைக்கப்படும் நூல் மூதுரை. தென்தமிழ் தெய்வ பரணி என்று அழைக்கப்படும் நூல் கலிங்கத்து பரணி. கொங்கு வேளிர் மாக்கதை என்று அழைக்கப்படும் நூல் பெருங்கதை. குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. சின்னூல் என்று அழைக்கப்படும் நூல் நேமிநாதம். முதுமொழி, மூதுரை, உலக வசனம், பழமொழி நானூறு என்றெல்லாம் அழைக்கப்படும் நூல் பழமொழி. வெண்பா பாட்டியல் என்று அழைக்கப்படும் நூல் பன்னிரு பாட்டியல். முப்பால், தெய்வ நூல், வாயுறை வாழ்த்து, பொய்யாமொழி, தமிழ்மறை, உலக பொதுமறை, ஈரடி வெண்பா, திருவள்ளுவப் பயன், உத்திர வேதம் என்றெல்லாம் அழைக்கப்படும் சிறப்புமிக்க நூல் திருக்குறள். தமிழின் முதல் காப்பியம் முத்தமிழ் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம், வரலாற்று காப்பியம், தேசிய காப்பியம், மூவேந்தர் காப்பியம், சமுதாய காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடைச் செய்யுள் என்றெல்லாம் அழைக்கப்படும் சிறப்புமிக்க காப்பியம் சிலப்பதிகாரம். குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் ஏலாதி. ஆதி உலா ஞான உலா என்று அழைக்கப்படும் நூல் திருக்கைலாய ஞான உலா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருந்தால் லைக் செய்யவும், share செய்யவும், சேனலை subscribe செய்யவும். நன்றி, வணக்கம்.